நடிகை நிக்கி கல்ராணி அவருடைய அக்கா நடிகை சஞ்சனா கல்ராணி. நடிகை நக்மா அவருடைய தங்கை நடிகை ஜோதிகா. நடிகை கல்பனா அவருடைய அக்கா நடிகை கலா ரஞ்சினி. நடிகை கல்பனா அவருடைய தங்கை நடிகை ஊர்வசி. நடிகை அம்பிகா அவருடைய தங்கை நடிகை ராதா. நடிகை ஷாலினி அவருடைய தங்கை நடிகை ஷாமிலி. நடிகை சிம்ரன் அவருடைய தங்கை நடிகை மோனால். நடிகை ஸ்ருதிஹாசன் அவருடைய தங்கை நடிகை அக்ஷரா ஹாசன். நடிகை ராதிகா அவருடைய தங்கை நடிகை நிரோஷா. நடிகை பானுப்ரியா அவருடைய தங்கை நடிகை சாந்தி பிரியா. நடிகை சரிதா அவருடைய தங்கை நடிகை விஜி சந்திரசேகர். நடிகை கே ஆர் விஜயா அவருடைய தங்கை நடிகை கே ஆர் வத்சலா. நடிகை கே ஆர் விஜயா அவருடைய தங்கை நடிகை கே ஆர் சாவித்ரி. நடிகை கார்த்திகா நாயர் அவருடைய தங்கை நடிகை துளசி நாயர். நடிகை வனிதா அவருடைய தங்கை நடிகை பிரீதா. நடிகை பிரீதா அவருடைய தங்கை நடிகை ஸ்ரீதேவி விஜயகுமார். நடிகை காஜல் அகர்வால் அவருடைய தங்கை நடிகை நிஷா அகர்வால். நடிகை சாய் பல்லவி அவருடைய தங்கை நடிகை பூஜா கண்ணன். நடிகை உமா சங்கரி அவருடைய தங்கை நடிகை நக்ஷத்ரா பாபு. நடிகை ஸ்ரீதிவ்யா அவருடைய அக்கா நடிகை ஸ்ரீரம்யா. நடிகை ஜெயசுதா அவருடைய தங்கை நடிகை சுபாஷினி. நடிகை பண்டரிபாய் அவருடைய தங்கை நடிகை மைனாவதி. நடிகை ஷகீலா அவருடைய தங்கை நடிகை நசூன். நடிகை பத்மினி அவருடைய அக்கா நடிகை லலிதா. நடிகை பத்மினி அவருடைய தங்கை நடிகை ராகினி. இதில் உங்கள் ஃபேவரட் அக்கா தங்கச்சி யாருங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joselin Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.